நாங்க வரக்கூடாது. ஐயோ கம்ப்யூட்டருங்க வரக்கூடாது. ஆ இருக்கட்டும், மலையாளத்தை பேசி பார்க்கலாமா? எந்த லெடிக்கு நீயும் நானும் அப்புறம் போய் ஒன்றும் புரிய மாட்டேன், கம்முன்னு நிற்கிது. சரி இல்லை எனக்கு தெரிஞ்சிருச்சு, கேரளா இல்லை, ஏன்னா கேரளாவில் பேசியிருந்தா மலையாளத்தை பேசியிருக்கு.
தம்பி, இந்த பிள்ளை கேரளாக்கார புள்ள இல்ல. ஆமா, தெரிஞ்சிருக்கணும்.
அதனால ஒருவேளை தமிழ்நாட்டுக்கார பிள்ளை தெலுங்குக்கார பிள்ளையா இருக்கு.
தெலுங்கு.
தெலுங்குல பேசி பார்த்தா அந்த பிள்ளைக்கு புரியும்.
ஆ
ஏ பிட்ட ஏக்கர்றா మనం ఇద్దరు ఇంటికి పోతా, ఇద్దరికి పోయి నెస పని டின்னுக்கு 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 டொலுக்கு டப்பா வேஸ்தா, ஆ டொலுக்கு டப்பா.
என்ன கட்டுறியா? ஆ.
இது ஒன்றும் புரியல.
தம்பி, பிள்ளைக்கு தெலுங்கு தெரியலப்பா.
ஒருவேளை கன்னடத்தை பேசி பார்க்கலாம்.
கன்னடம்.
ஏ முகா நான் நத்திரப்பா, நம்ம எட்டு போய் மலை கிளசு மனுஷன்
ஆ. ஏ தம்மா, நானும் பாதண்ணா கூட.
இனிதான் மா அதுக்கு தன கட்சி எடுத்து நாய் கட்சி
ஏ பாதண்ணா வந்து பேசுனா.
நீ இதுலதான்டா இருக்கிற ஏழே, பாத்துக்க.
இவன் கூட வரலாமா பார்த்துக்க. அது கூட பிரச்சனை இல்லை, இதுவும் புரியல.
ஆ அப்புறம்
ஒருவேளை இந்த பிள்ளை பேசாம இருக்கிறத பார்த்தா காது கேட்காம இருக்கு.
ஆ ஆமா ஆமா
காது கேட்காத பிள்ளைகிட்ட செய்ய பண்ணணும்.
ஆமா, சாடமாடி காட்டு.
சாட பண்ற மாதிரி பாப்பா
புரோட்டாக்கு மாவு பிழைக்கிற மாதிரி பிழைக்கிற ஏ தம்பி.
பெட்டிக்கார தூக்கி போட்டு பிணைங்க. அதுவும் புரியல. ஒருவேளை இப்படி மாதிரி வந்தாங்க வருமா? ஏய் இப்பதான் உனக்கு சுதி ஏற மாட்டிருக்குது. இந்த செய்தியை பார்த்தா உனக்கு சுதி ஏறுது. இதுவும் புரியல, இதுவும் புரியல. ஏன்னா பிள்ளை பேசாம இருக்குது.
ஆ
அழகான பிள்ளைய பார்த்தா நம்ம ஆம்பளை வர்க்க சும்மா இருக்க கூடாது. அது சும்மா இருந்தா நம்ம ஆம்பளை வர்க்கத்துக்கே கேவலம்.
ஆமா ஆமா.
அதனால பிள்ளைய கட்டி பிடிச்சி ஏறி பார்த்தோம்லாமா?
ஆ
கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சி ஏறி பாக்குறியா? கொஞ்ச நேரம் எனக்கு காது கேட்காத மாதிரியும் வாய் பேசாத மாதிரி நடிச்சா என்ன சொன்ன?
சரி, ஆறு வடை வாங்கிட்டு போனேன்.
ஏ பிட்ட, நீ நானும் இவட போய் நீ குடுக்குற மூவாயிரம் ரூபாய் காசுக்கு நீ கட்டி ஏறுவியா?
எனக்கு ஒரு எனக்கு ஒரு ரெண்டு வடை வாங்கி கொடுத்தியா?
ஏய் இருயா, ஏய்
ரெண்டு வடை வாங்கி கொடுத்தியா?
உதமா நல்லா.
இரியா, ஏய் கட்டி ஏறுவியா நீ?
காலைல ஆறு வடை வாங்கிட்டு போனீங்க, ரெண்டு வடை வாங்கி கொடுத்தியா?
நீ கட்டி ஏறதுக்கு என்ன சம்பளம் கொடுத்து கூட்டிட்டு வந்திருக்காங்களா?
அதுக்கு இல்லையா?
நீ கட்டி ஏறதுக்கு இருக்காது சொல்லிட்டேன்.
ஐயோ,
ஏய் புடுமா, ஏமா சுண்ணி விடுமா, ஏய் சுண்ணி விடு, சுண்ணி விடு,
ஏய் என்னது
துணி துணியை விடு.
ஏய் சுண்ணி சுண்ணி, ஏய் சுண்ணி விடு, ஏய் ஐயோ தொண்ணூறு, ஏ தொண்ணூறு, ஏ ஏ ஏ தொண்ணூறு டிகிரில இருக்குமா?
ஏய் அந்த குச்சியை குண்ணு, அந்த குச்சியை குண்ணு.
இன்னும் இன்னும் பத்து
என்னது அது இருக்கனால தான் இப்ப எல்லா பிரச்சனையும்.
குத்துமா
தொண்ணூறு டிகிரி இருக்குது, பத்து டிகிரி.
தொண்ணூறு டிகிரில இருக்கா? குறை சொல்லட்டுமா நானு?
ஏமா ஒரு ஆம்பளை பார்த்து இத்தனை பேர் பெண்கள் உட்கார்ந்துருக்காங்க, இத்தனை பேர் ஆண்கள் உட்கார்ந்துருக்காங்க.
சரி,
ஒரு ஆம்பளை பார்க்க இத்தனை பேருக்கு முன்னாடி என் சட்டையை பிடிச்சி என் நெஞ்சில கை வச்சு நீ முடிஞ்சா வெய்மா பார்க்கலாம்.
ஆமா, ஆ பாட்டியா?
தம்பிக்கு வா, நான் வைக்கிறேன் வா.
கம்முடுமா, அது ஒன்னே ஒண்ணுதான் வச்சிருக்கிறேன்.
என்ன ஊர்ல இருக்கவங்க மூணா இருக்குது.
ஏமா ஒரு ஆம்பளை பார்த்து இவ்வளவு தூரம் ஒரு அடக்க ஒடுக்கம் இல்லாம ஆம்பளை இவ்வளவு தூரம் நெஞ்ச பிடிச்சி அடிக்கிறியே, ஆம்பளைக்கு மரியாதை கொடுக்க தெரியுமா உனக்கு?
ஆ ஆமா, உனக்கு தெரியுமா முதல்ல பொம்பளைக்கு மரியாதை கொடுக்க தெரியுமா?
ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசணும்.
பொம்பளைக்கு நீ மரியாதை கொடுத்து பேசியா?
ஆம்பளை இல்லைன்னா பொம்பளை இல்லைங்கிறேன், நாங்க தான் பெருசுங்கிறேன்.
பொம்பளை இல்லைன்னா ஆம்பளையே இல்லைங்கிறேன். நாங்க இல்லைன்னா நீங்க இப்படி செவனேன்னு தான் கிடக்கணும்.
ஏமா இப்ப நீ நானும் சண்டை போட வேண்டாம்.
ஆ ஆ
இப்ப இங்க உட்காந்துருக்காங்களா நீதிபதி, நம்ம ரெண்டு பேரும் குற்றவாளி.
சரி,
தம்பி நாங்க
நீ நீ குற்றவாளின்னு சொல்லு.
ஏன்
நான் எப்பவுமே நிரபராதிதான்.
நிரபராதி நீ ஒரு மாதிரி சொல்றீ.
ஆமா. ஏய்
சரி இரு, நம்ம ரெண்டு பேரும் நிரபராதியே வச்சுக்க. அவங்கள இவங்க நீதிபதி,
நீதிபதி
ஆ
நீதிபதி கிட்ட நம்ம கேட்கறோம். எப்படி கேட்கறோம்?
கேளு கேளு.
இப்ப ஆம்பளை சிங்கமா இருந்தா, ஆம்பளை என்னைக்குமே சிங்கம், ஆம்பளை பெரிய ஆளு அப்படின்னா ஆம்பளை சிங்கம் எல்லாம் எல்லாம் கை கை தூக்கணும்.
ஆ நீ என்னைக்குமே சிங்கம் தான்.
கை தட்ட சொல்லு, அப்பதான் கேக்கு நமக்கு.
கை கை தூக்கணும். தட்டக்கூட கை தூக்கு. ஆம்பளை சிங்கமா கை தூட்டு. அடேங்கப்பா, ஆ அப்படி தூக்கணும்னே.
ம்
இது ஆம்பளை சிங்கங்கிறது. ஆம்பளை சிங்கம் எத்தனை பேர் கை தூக்குனாங்களே.
சரி.
இதே பெண்கள் சிங்கமா இருந்தா, பெண்கள் வீரமா இருந்தா ஆம்பளைங்க எல்லாம் கையை தூக்குனாங்களே, பொம்பளை பிள்ளை பேரும் காலை தூக்க சொல்லும்.
ம் ம் சரி. காலை தூக்கி மூஞ்சில உதங்கம்மா, உதங்க சொல்றேன்.
ஆமா, அப்படிதான் தூக்கணும்.
ஆ
அல்ல பொம்பளை பிள்ளைங்க போதை போட்டு
பொம்பளை பிள்ளைங்களா காலை தூக்க மாட்டாங்க, ஏன்னு கேளுங்க.
ஏன்?
உங்க ஆம்பளைங்க மாதிரி சொன்னோன்னே கையை தூக்குறதுக்கு எங்க பொம்பளைங்களா பொறுப்பு இல்லாதவங்க இல்ல. நீங்க பொறுமையா இருங்கம்மா.
சரிம்மா, நீங்க பொறுமையா இருக்கு.
அப்படி அப்படி கேட்டுக்க,
சரி, நான் இன்னைக்கு அதை பேசக்கூடாது, வேற பாத்திரம் பார்த்தேன்.
பேசாத.
இன்னைக்கு ரசிகர்களுக்கு பார்த்தா அதைத்தான் பேசுற மாதிரி இருக்குது.
பேசு பேசு.
அடுத்த மாதிரியே தான் இறங்குற மாதிரி இருக்குது.
ஆ
இருக்கட்டு. இருந்தாலுமா இப்ப இவ்வளவு தூரம் வேகமா கை தட்டுனீங்களே, ஆம்பளை சிங்க ஆம்பளை சிங்கமா இருக்கீங்களே, ஆம்பளைங்க கை தட்டுங்களே. கை தட்டுங்கப்பா, நூறு நூறு காசு தரேன். அப்படி
காலையில சம்பளத்தை கொடுத்துட்டு போவாரு, கையை தட்டுங்க.
ஆமா, ஆம்பளை சிங்கமா கை தட்டுனீங்களே. இப்ப ஆண்பளை பெருசுனா நான் ஒரு உதாரணம் சொல்றேன், நீயும் உதாரணம் சொல்லு பார்க்கலாம்.
சரி கேளுங்க சொல்றேன்.
இப்ப ஆம்பளைங்க பெருசுனா இந்த நம்ம இடத்துல எது பேசிட்டு இருக்கிறோம்?
ஆ மைக் செட்ல பேசிட்டு இருக்கோம்.
மைசெட்டு ஒயர் போட்டு அங்க பெருசா கருப்பு கருப்பா பெருசா வச்சிருக்காங்களே, அதுக்கு பேர் என்னது?
ம் ஆமா. ஆம்னி பாரு, ஆம்னி பாரு.
அது பேரு, அதுக்கு பேரு ஆம்பிள் பேர்.
ஆமா.
அங்க பொம்பிள் பேரா போட்டிருக்காங்க.
கை தட்டலாம்.
அங்க நிக்கிற ஆம்பளை கை தட்டு, ஆம்பளை சிங்கம் மட்டும் கை தட்டு.
ஆ தட்டுங்க தட்டுங்க. சரி இருமா, நீ தட்ட வேணாம், இப்ப நான் சொல்றேன். சரி ஆம்னி பார்ல பாட்டு போடுறாங்க. இப்ப மைக் செட்டுக்கார பாட்டு போட சொன்னீங்கன்னா அவர் ஒன்னு எடுத்து சொரு வரல.
ஆ ஆ சுருகுறாரா?
என்னத்தம்மா சொல்லுகிறாரு?
நீ சொருவே இருக்காத சத்த அடங்கு. அது என்னது?
அது பேரு பென்டிரைவு.
ஆ அங்க என்ன ஆம்பளை நிக்குது, பொம்பளை தானே இருக்கு.
ஆமாமா, பென்டிரைவு.
ஆ பென்டிரைவ் தானையா? பென்டிரைவ்
பென்டிரைவு போடுறாங்க. ஏன்னா பொம்பளை பிள்ளைங்களை கை தட்ட மாட்டேங்கிறாங்க.
தட்டுங்கம்மா.
அவங்கள செல்போன் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க தம்பி.
ஏ யார் செல்போன் யூஸ் பண்ற? எல்லாரும் என்னை தான் பாக்குறாங்க.
இருக்கட்டுமா.
ஆ
இப்ப மறுபடியும் எங்க ஆம்பளை கை தட்டுவோம்.
சரி சொல்லுங்க.
இப்ப நம்ம கடையில போய் சாப்பிட்டோம்னா வர்றப்ப வர்றப்ப சாப்பிட்றப்ப வெள்ளையா ஒரு முட்டையை உடச்சு ஊத்தி அதுல ஒரு வெங்காயத்தை போட்டு தோசைக்கல்ல இப்படி ஒரு திருப்பு இப்படி ஒரு திருப்பு திருப்புறாங்களே, அதுக்கு பேர் என்னது?
ஆமா. ஊத்தி போட்டு ஆமா. ஆம்லேட்டு.
அதுக்கு பேரு அங்க பொம்பிளேட்டா போட்டாங்க.
ஆம்லேட்யா? சூப்பர்.
அங்க நிக்கிறவன் ஆம்பளை கைதடி சிங்க, கைதடி சிங்க.
ஆ கை தட்டலாம், தட்டுங்க தட்டுங்க. சரி ஆம்லேட் போட்டு கொடுத்தாங்க, நல்லா வலிச்சு சாப்பிட்டீங்க.
ஆமா ஆமா ஆ இல்ல ஆமா
அந்த ஆம்லேட் போடுற முட்டை உங்க ஊர் சேவலா போடுது, எங்க ஊர் பொட்டக்கோழி தானே போடுது. தட்டுங்கடா கைய. ஆ
சரிம்மா. பொட்டை இப்ப பாரு, பொம்பளை பிள்ளைக்கு பூரா அசிங்கப்பட போறீங்க. பொம்பளை பிள்ளை பொட்டை கோழி தான் முட்டை போடுது.
ஆமா.
அந்த பொட்டை கோழி முட்டை போடுங்களாட்டி எங்க சேவைப்படுற பாரு, கரும்பு காடு சீத்தக்காடு சுடுகாடு முத கொண்டு
இப்படி அலைஞ்சு அலைஞ்சுதான் பாத்து போயிரு.
தம்பி
எங்க சேவை பின்னாடியே துரத்திட்டு போனாதாம நீ முட்டை போட முடியும்.
ஆமா ஆமா,
எங்க சேவை துரத்திட்டு போன உன்னால முட்டை போட முடியுமா?
முடியாதுதான் முடியாதுதான்.
சரி, இது கூட போயிட்டு போகுது.
சரிங்க.
இப்ப ஒரு சின்ன விபத்து நடந்தது.
ம்
ஆம்பளை சிங்கம்லாம் கவனமா கேளுங்க.
ஆ என்னது?
ஒரு சின்ன விபத்து நடந்தது. ஒரு வண்டியில போய் கீழே விழுந்துறாங்க.
சரி.
கீழே விழுந்ததும் வி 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 வின்னு கத்திட்டு போய் தூக்குது பாத்தியா?
ஆமா, ஆம்புலன்ஸு.
அதுக்கு பேர் என்னது? பேரு ஆம்புலன்ஸ்.
ஆம்புலன்ஸு. ஆமா.
அங்க ஆம்புலன்ஸ் தான் போடும், பொம்புலன்ஸா போகுது.
ஆஹா, உன் அறிவுக்கு நீ என்ன சாப்பிடுற?
அங்க நிக்காம ஆம்பளை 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 சிங்கம். ஆ, அப்படி இருக்கணும்.
உன் அறிவுக்கு நீ என்ன சாப்பிடுற?
நானு பிரியாணி சாப்பிட்றேன்.
பிரியாணி சாப்பிடுறியா?
ஏய் சிங்கம், ஏய் சிங்கம் நேரம் ஆகுது. ஆ ஆமா ஆ ஆமா ஆ ஆ ஆமா.
ஆ சரி. ஆக்சிடென்ட் ஆகி கிடந்தா வந்து தூக்கிட்டு போறது ஆம்புலன்ஸு. தூக்கிட்டு போய் போட்ட உடனே ஆஸ்பத்திரியில ரெண்டு பிள்ளைங்க ஓடி வருது இல்ல, அது யாரு?
பெண்கள், பொம்பளை பிள்ளைங்க, நர்ஸு
நர்ஸு தானே.
நரசு.
நர்ஸு நர்ஸு.
நாங்க அங்கேயும் இருக்கோம்யா.
கை கொடுமா, நல்லா பேசுற.
ஆ என்னது?
ஆனா இப்போ ஒரு விஷயத்துக்கு கேளு. இப்ப மைக் செட்டு போட்டுக்காரு நம்ம மைக் செட்டுக்காரரு.
ஆமா,
இதுல ஆம்பளை லைட் எது, பொம்பளை லைட் எது
இது என்னையா கேள்வி? எல்லாம் லைட் தான். இதுல என்ன ஆம்பளை லைட்?
ஏண்டா லைட்ல கூடவா இப்படி இருக்குது?
ஆமாங்க.
இருக்குதுங்கிற.
என்னது?
இங்க நீல நீளமா வெள்ளை எவ்வளவு பெருசு நீளமா இருக்கு பாத்தியா?
ஆமா
டியூப் லைட்டு.
அந்த டியூப் லைட்டு வெள்ளை நீளமா இருக்கிறது எங்க ஆம்பளை லைட்டு.
ஆமா ஆமா, நீளமா இருக்கிறது ஆம்பளை லைட்டு தான்.
உள்ள குண்டிய பல்பு இருக்குது பாத்தியா?
ஏய்
ஏ குண்டு பழுப்பு.
அந்த குண்டு பல்பு இருக்கு பாத்தியா?
ஆமா.
அதுதான் பொம்பளை பல்பு. அது ரவுண்டா உருண்டா தொங்கிட்டே இருக்கு.
நல்லா கைய அப்படியே வைக்கிறியே.
இல்ல எப்ப பார்த்தாலும் எப்ப பார்த்தாலும் இப்ப இப்ப நிக்கிறது எங்க ஆம்பளை லைட்டு, கீழே தொங்குறது பொம்பளை லைட்டு, தொங்கிட்டே இருக்கு.
ஆ சரி. ஆமாமா. ஆ
தம்பி ஏன்ட்ட ஒரு பழுப்பு இருக்கு, ரொம்ப நாளா வேலையே செய்ய மாட்டேங்கிறா.
நேரம் கம்முன்றா. அது மட்டும் போயிட்டு போகுமா?
ஆ
இப்ப வயிறுல சாப்பிட்றோம், நல்லா சாப்பிட்றோம்.
ஆமா
சாப்பிட்றப்ப செரிமானத்துக்கு சாப்பிட்றவங்கள சோடா, அதுல எது ஆம்பளை சோடா, எது பொம்பளை சோடா?
ஆமா. என்னையா கேள்வி?
ஆமாம்மா,
சோடா தான். அதுல ஆம்பளை சோடா பொம்பளை சோடா இல்ல.
ஆம்பளை சோடா இருக்குது, பொம்பளை போல சோடா இருக்குது.
சரி சொல்லு கேப்போம்.
குண்டு இருக்கு பாத்தியா? குண்டு குண்டு இருக்கிற சோடா எங்க ஆம்பளை சோடா.
ஆமா. சரி.
குண்டே இல்லாம இருக்கிற சோடா பொம்பளை சோடா.
ஆ சரி.
இதுதான்மா வித்தியாசம். ஆ ஆமா.
கோழி சோடா, கோழி சோடாவா?
ஆ
எப்படி தகவல் ஏன்டா அப்படி கூட்டு வந்து?
சரி.
அதனால இந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க?
இந்த இடத்துல நானு இளநீ வியாபாரம் பாக்குறேங்க.
இளநீ வியாபாரம்.
ஆமா.
உங்க இளநீ வியாபாரத்தை பத்தி நான் கேள்வி கேட்கட்டுமா?
கேளுங்க கேளுங்க.
என்னோட வியாபாரம் நொங்கு வியாபாரம்.
ஆஹா, யாரு?
இல்ல நொங்கு வியாபாரம் கேட்கட்டுமா?
நொங்கு வியாபாரம். கேளுங்க கேளுங்க.
அடி இளநியம்மா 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 இளநியம்மா.
அடி பழனியம்மா பழனியம்மா.
அது உன் அப்பாட்டு பேரு.
கூட்ட கூட்டத்துல இருந்தா யாராவது வாங்கம்மா பழனியம்மா.
அம்மா இளநியம்மா இளநியம்மா, உங்க இளநீ மரம் எப்படித்தான் இருக்கும் அம்மா?
ஐயா நொங்கையா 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 நொங்கையா, எங்க இளநீ மரம் மேல இருந்து கீழே வரைக்கும் வலு வலுன்னு வலு வலுன்னு வலு வலுன்னு தான் இருக்கும் ஐயா.
உங்க மரம் மேல இருந்து கீழே வரைக்கும் வலுவலனு இருக்கும் அம்மா. ஆனா எங்க வீட்டு நுங்கு மரம் மேல இருந்து கீழே வரைக்கும் கருகருன்னு சொரசொரன்னு கருகருன்னு சொரசொரன்னு இருக்கும் அம்மா.
அம்மா யானை அம்மா யானை அம்மா யானை அம்மா யானை அம்மா, உங்க உங்க யானை மரம் எப்படித்தான் தொங்கும் அம்மா?
ஐயா நொங்கையா நொங்கையா, எங்க இளநீ அங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு அங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு தனித்தனியா தொங்கும் ஐயா.
உங்களுக்கு அங்கிட்டு ஒண்ணு இங்கிட்டு ஒண்ணு தனித்தனியா தொங்கும் அம்மா. ஆனா எங்க வீட்டு நொங்கு மரம் பிறந்தே இருந்து சேர்ந்து தொங்கும், சேர்ந்து தொங்கும், சேர்ந்தே தான் தொங்கும் அம்மா. அம்மா யானை அம்மா யானை அம்மா, உங்க இளநில எவ்வளவு தண்ணி வரும்?
ஐயா நொங்கையா நொங்கையா, எங்க இளநில காப்படி தண்ணி வரும், அறுப்படி தண்ணி தான் வரும் ஐயா.
உங்களது காப்படி தள்ளி வரும், அரைப்படி தள்ளி வரும் அம்மா. ஆனா எங்க வீட்டு நொங்குல முக்கி முக்கி அடிச்சாலும் மூணு கட்டி குட்டிக்கரணமே ஓட்டாலும் சத்தியமா சொல்றேன், வெயில் காலத்துக்கு சூடு பிடிச்சு மூணு சொட்டுக்கு மேல மிஞ்சாதம்மா. ஆமா யானை அம்மா யானை அம்மா, உங்க யானையில கடைசியில எதுதான் மிஞ்சும் அம்மா?
ஐயா நொங்கையா நொங்கையா, எங்க இளநில ஓடு மிஞ்சும் நாறு மிஞ்சும் கொட்டாங்குச்சி தான் மிஞ்சும் ஐயா.
உங்களுக்கு ஓடு மிஞ்சு, நாறு மிஞ்சு, கொட்டாச்சி மிஞ்சும் அம்மா. ஆனா எங்க வீட்டு நொங்குல கடைசியில
பாத்துக்க, இளநிய குடுக்குறியா?
கொட்டை மிஞ்சும், கொட்டை மிஞ்சும், கொட்டதான் மிஞ்சும் அம்மா.
அதுதான் மிஞ்சும், வேற என்ன மிஞ்சும்?
பணம் கொட்டமா அந்த பையன் இளநீ எடுத்து கொடுத்தான் பாரு, அந்த மாதிரி அந்த இளநீ எவ்வளவு பெரிய இளநீ பாரு.
அப்படி சொல்லு. நான் இளநீ அவர் சொன்னேன்னு இளநீ எடுத்து கொடுக்குறேன். ஆ நல்லா பேசுறேன்.
அதனால காலதாம காரியங்கள் உங்க இளநீ என்னோட வியாபாரத்தையும் ஆடி பாடி வியாபாரம் செய்யணும்.
ஆ செய்யலாம், செஞ்சிடலாம்.
செஞ்சிடலாமா? ஆடாத வண்டியிலே
ஆடாத வண்டியிலே
அபிராமி குண்டியிலே,
ஏய் கொண்ட
ஏய் அது கொண்டையிலடா தம்பி. என்னடா பாட்டு பாருடி.
ஆடாத வண்டியிலே அபிராத கொண்டையிலே, அபிராத கொண்டையிலே பூவால பூ முடிச்சு திண்டுக்கல் லீலா புள்ள வந்திருக்கா.
ஆடாத வண்டியிலே ஆ பூவால பூ முடிச்சு
ஒரு ஆம்பளைங்க பத்திரமையா ஏ மன்னார்குடி மலை மலக்காம நெஞ்சலாங்க.
தம்பி ரொம்ப குடுக்காதப்பா.
ஏ மன்னார்குடி மலை மலக்காம நெஞ்சலாங்க. ஆளு நல்லா அழகா தாண்டி புள்ள யாரா தட்டு விடுறாங்க.
ஏய் வலிக்கு விடுது.
தண்ணியா ஈரமா இருக்கலாம் வலிக்கு விடுது. ஆடி இல்லம்மா
அட என்னையா
இந்த மைக்கு நீ கீழே இறக்காதம்மா, இறக்காதம்மா.
இறங்கிட்டு வருதியா வருதியா,
உங்களோட பெரிய தொல்லமா தொல்லமா.
உன் கூட பெரிய வம்புயா வம்புயா.
நான் உரசிக்கிட்டே வாரேன், நீ உரசாமத்தான் போறேன்.
ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
ஏய் தம்பி, ரத்த கொதிப்புனா மாத்திரை வரும்போது போட்டு வர வேண்டியதானே?
உனக்கு தானா ரத்த கொதிப்பு?
எனக்குலாம் இல்லப்பா.
ஏ ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு, மாமாவுக்கு ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு கடிச்சுக்கவா, கடிச்சுக்கிட்டு ஊத்திக்கவா. அட ரத்த கொதிப்பு, ரத்த கொதிப்பு.
ஏதாச்சும் இருந்தா கொடுங்கயா.
ஏய் என்னடா நீ பாட்டு தாண்டிட்டு இருக்க?
நிறுத்தினா சொல்ல மாட்டீங்களா?
நிறுத்தி அரை மணி நேரம் ஆச்சு.
நான் நாடக சீசன் முடிஞ்ச கூட மண்ணு செங்கல் சொல்ல போய் இப்படிதான் மண்ணு மிதிப்பேன்.
அது அங்க மீதி இங்கேயா மிதிக்கிற?
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு?
ஊ ஊருக்கு போச்சு.
உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. வரமுனே இரநூறுவா காசு எனக்கு எனக்கு வரலடியே கொப்பலோடி அர்ஜுனா காசு வரலோடி. உருளைக்கிழங்கு செல்லக்குட்டி எங்க போச்சு? கத்திரிக்காய் கூடையில தூங்க போச்சு. கத்திரிக்காய் எட்டு மணிக்கு அழுகிடுச்சு. அம்மா வந்து கொஞ்ச நேரம் சிரிச்சிருச்சு. கால இல்ல இல்ல நேரம் ஆயிடுச்சு, ஒருத்தர் சைடில் வந்து நிற்கிறாரு.
ஆ சரி.
அதனால காலதாமத காரியக்கேடு, காலதாமதம் காரியக்கேடு அப்படிம்பாங்க.
ஆ
அதனால உங்க ஊரு, உங்க பேரு?
என் பேரு சுனிதா.
ஆ நான் தரமாட்டேன், ஒண்ணுதான் வச்சிருக்கிறேன்.
ஏய், பேரு சுனிதாயா?
உங்க பேரு சுனிதா.
ஆமா.
என் பேர் என்ன தெரியுமா?
என்னது?
நக்கப்பன்.
தம்பி என்ன என்ன பேர் உன் பேரு?
நக்கப்பன்.
இங்க வா, எங்க அம்மாவுக்கு சும்மாதான் இருக்கு.
ஏ கம்முன்னு நீ
என் உண்மையான பேரு லீலாங்க.
சரி, லீலா.
லீலா.
நீலா.
நீலா இல்ல, லீலா.
லீலா.
ஆமா.
அதான் உங்க பேரா?
பின்ன என்ன லீலா தான் பின்ன என்ன?
எவ்வளவு நீளம் பாப்பா? பாப்பா எவ்வளவு நீளம்?
ஏய் லீலா.
உங்க பேரு லீலா, என்னோட பேரு ரெண்டே எழுத்து.
ஆமா.
உங்க பேர் எப்படி லீலாவோ நமக்குள்ள பொருத்தம் பாரு.
ஆமா. ஆயா ஆயா.
உங்களது லீலா, எனது ரெண்டே எழுத்து சீனு.
ஆ உங்களுக்கு
தம்பி எனக்கு பொருத்தமா தான் இருக்கு சிவா.
இல்ல சிவா குமார், அது நீ விட்டுட்ட,
தம்பி அது நீ சின்னசாமி அப்பா சொல்லு.
அது இதுல சேராது. அது இருக்கட்டும். அதனால உங்களை பார்த்தன காதல்.
சரி சரி. என்னை பார்த்தோன்னே.
அன்று ஒரு நாள் ஷாஜகான் காதல் நினைவாக தாஜ்மஹாலை கட்டினார்.
ஆமா ஆமா.
இன்றோ இந்த சீனுவின் லீலாவின் காதல் நினைவாக இந்த ஊர் எல்லையில் நான் கட்டக்கூடியது இரண்டு கக்கூஸ் கட்ட போகிறேன்.
என்னங்க கட்ட போறீங்க? ஆ நீ அதைத்தாயா
மாதரச்சு.
அதனால உங்களை பார்த்தனே காதல் எப்படி தெரியுமா?
எப்படி
உங்களை காதலை சொல்லுங்க, உங்க காதலை சொல்லுங்க.
என் காதுல சொல்லட்டுங்களா?
சொல்லிட்டு மௌனி போயிடுவேன். ஆமா,
இத்தனை நாள் எங்கிருந்த,
வீட்டில தான் இருந்தேன், வீட்டில தான் இருந்தேன்.
எங்க நிலைய விழுந்த,
நாளத்துக்கு
எந்த பக்கம் திரும்பினாலும் நெசந்தான் ஓ மோகந்தான், தின கண்ணில் தெரியுது கையில தொட்டா மறைஞ்சு போகுது மாமா.
காலையில் டீ கடைக்கு வந்தா
அந்த நொடியில் நெஞ்சம் ஒன்ன நினைச்சு உறைஞ்சு போகுது மாமா. இத்தனை நாள் எங்கிருந்த, எங்க நிலைய விழுந்த, இத்தனை நாள் எங்கிருந்த, எங்க நிலைய விழுந்த, எந்த பக்கம் திரும்பினாலும் நெசந்தான் ஓ மகந்தான், தின கண்ணில் தெரியுது கையில தொட்டா மறைஞ்சு போகுது மாமா.
ஓ தா ஏ தா ஏ தா ஏ தா
அந்த நொடியில் நெஞ்சம் ஒன்ன நினைச்சு உறைஞ்சு போகுது மாமா. இத்தனை நாள் எங்கிருந்த, எங்க நிலைய விழுந்த.
அப்படி ஓட்டு.
உன் பேரை கேட்டா அது தேவாரம் போல, நீ இல்லாத நேரம் அது சேதாரம் போல, உங்களுக்கு சேர்ந்தா நான் மல்லிச்சரம் போல, சேராமத்தான் போனாட இருக்கும் பூமால.
ஆ ஏ தா ஆ
மன்னனிவ ஓமடியில் மயங்கின சாஞ்சிடத்தான் மங்க இவ காத்திருக்கே மாச கணக்குல, கண்ணியவ காதலனா உன்னைத்தான் நினைச்சிருந்தேன், என்னத்தான் சொல்ல போற ஒன்னும் புரியல, அட ஒன்னத்தான் திட எண்ணித்தான் வாழுதிந்த சிரிக்கிதான். இத்தனை நாள் எங்கிருந்த, எங்க நிலைய விழுந்த, இத்தனை நாள் எங்கிருந்த, எங்க நிலைய விழுந்த, எந்த பக்கம் திரும்பினாலும் நெசந்தான் ஓ மகன்தான், எனக்கு கண்ணில் தெரியுது கையில தொட்டா மறைஞ்சு போகுது மாமா.
அப்படியா?
அந்த நொடியில் நெஞ்சம் ஒன்ன நினைச்சு உறைஞ்சு போகுது ஆமா. இத்தனை நாள் எங்கிருந்த, எங்க நிலைய விழுந்த.
பண்ண நிலைவே வாமா, பஞ்சு வளரே வாமா, ஓடாத ரயிலே வாமா, என் உருகாத தேனே வாமா, என் சப்பவாய் அழகே வாமா.
ஹலோ
உன்னை பார்க்கும் பொழுது உன்னை கட்டிப்பிடித்து உன்னை ஏய் ஏ பேசாம பேசுறப்ப பேசாதே, அதுக்கப்புறம் செக்அப் பண்ணு.
ஹலோ ஹலோ, இல்லை அண்ணா, கொஞ்சம் வாலி பேசுகிறேன். ஹலோ அண்ணா, பெட்டி கொஞ்சம் வாலி பேசுகிறேன். ஹலோ
ஆ இருக்கட்டும். பொம்பளை பிள்ளை நம்மளாம் இப்படித்தானே, சீறி வரும் பாம்பை நம்பு, சிரித்து வரும் பெண்ணை நம்பாத சொல்லியிருக்காங்க.
ஹலோ.
எல்லா பெண்களையும் சொல்லவில்லை, இந்த காலத்துல ஒரு சில பெண்கள் இப்படி இருக்காங்க. அதனால என்னுடைய காதல் நினைத்து ஒரே ஒரு பாடலை பாடவிட்டு கதையை துவங்கணும். எக்கோ இருந்தா போட்டுருங்க, எக்கோ இருந்தா போட்டு, இல்லைன்னா விட்டுரு. Hello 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 hello. Devadasu நானும் ஒரு ஜாதி தானடி, லீலா உன்னை தேடி இங்கு வந்தேன் நடுவீதி தானடி. உன்னாலதான் மனம் பித்தானது, கண்ணீரதான் எந்தன் சொத்தானது. தேவதாசு நானும் ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் நடுவீதி தானடி. தேவதாசு நானும் ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் நடுவீதி தானடி. உன்னாலதான் மனம் பித்தானது, கண்ணீரதான் எந்தன் சொத்தானது. அடி உன்னாலதான் மனம் பித்தானது, கண்ணீரதான் எந்தன் சொத்தானது. கைப்படிக்கும் ஓவியமே கைப்பிடிப்பாயோ, உன்னாலே ஏங்கினேன் உன் மூச்சு வாங்கினேன். பைத்தியமா ஆனதுக்கு வைத்தியம் நீ, உன்னால வாழணும் இல்லாட்டி சாகணும், வெளியில வரணும் தரிசன தரணும். அழகிய பெண்ணே திருவடி சரணம், உருகாம உருகினா ஊடா தேயினே. ராதா ஓ ராதா லீலா ஓ லீலா யா. தேவதாசு தேவதாசு நானு ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் நடு வீதி தானடி. தேவதாச போல நானும் பாட வேண்டுமா, உலகே மாயந்தா வாழ்வை மாயந்தா, அண்ணி ஓட்டு நானே போயிருக்க வேண்டுமா. அடியே பார்வதி என்னை நீ பாரடி, பாடல் அடிக்குது காதல் அடிக்கடி அடி உனக்கு இந்த உடல் உருகாம உருகினா ஊடா தேயினே. லீலா ஓ லீலா லீலா ஓ லீலா. தேவதாசு நானும் ஒரு ஜாதி தானடி, உன்னை தேடி இங்கு வந்தேன் நடு வீதி தானடி. உன்னை தேடி இங்கு வந்தேன் நடு வீதி தானடி, உன்னை தேடி எங்க வந்து நடு வீதி தானடி. இதுவரையும்
Hello hello
இதுவரையும் நீங்கள் கண்டுகளித்த நகைச்சுவை ஒரு பகுதி. இனி வருவது உங்கள் அன்பை ஆதரவு பெற்றவர் எங்களது கரூர் காக்காவடியை சேர்ந்த சிறந்த ராஜ நடிகர் எங்களது கே ஆர் பழனிச்செல்வம் அண்ணாவரை கலைக்குழு சார்பாக, எங்களது குமார் அண்ணாவரை கலைக்குழு சார்பாகவும் பாண்டிய நாட்டு பரவீரன் என்று சொல்லக்கூடிய மதுரை வீரன் என்ற நாடகத்தின் கதை துவக்கம். நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
hello hello.